உறவுகளுக்கு வணக்கம். நடிகர் விஜய், அதாவது நடிகர் விஜய்ன்றது போல தற்குறி விஜய். ஏன்னா தற்குறி போல தலைவரை தற்குறி விஜய்ன்னு தான் சொல்லணும். அந்த விஜய் வந்து இந்த 41 பேர் இறந்தாங்க பார்த்தீங்களா, அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களை கிட்டத்தட்ட 32 நாளாக இந்தா வரேன் அந்த நாளைக்கு வரேன்னு சொல்லிவிட்டு போகாமல், அதுக்கு முன்னாடி வரலைன்னு சொன்னால் காசு கொடுத்தாலும் வாங்க மாட்டாங்கன்னு சொல்லி அவங்க வங்கி கணக்கை வாங்கி வங்கியில் 20 லட்ச ரூபாய் அக்கௌண்ட்டில் போட்டு ஒருபாடு தலைவர் இந்த வருவார் அந்த வருவாருன்னு சொல்லிவிட்டு பாதுகாப்பு கேட்டிருக்காரு இதை கேட்டிருக்காருன்னு சொல்லிட்டு வரல, நீங்கள் சென்னை கிளம்பி வந்துடுங்க, தலைவர் வந்து உங்களுக்கு ஆறுதலை கொடுப்பாரு, அந்த ஆறுதலையும் சேர்த்து வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துடுங்க. எப்பா ஒரு இறப்புனா அந்த இறந்த வீட்டில் போய் கேட்பாங்க. அது ரெண்டாவது நாள் மூணாவது நாள் போகிறதுக்கே ஒரு சங்கடமாக இருக்கும், ஐயோ வர முடியாமல் போச்சே அப்படின்ற ஒரு சூழ்நிலை. இல்லைன்னா இதை நீ ஒரு உம்பிட்டுக்கும் ஒரு மற்ற கூட்டத்துக்கு போய் இறந்துருந்தா கூட விஜய் வர்றதுக்கு சொல்லலாம். உன்னோட கூட்டத்துக்கு அதிமுக கூட்டத்தில் போய் இறந்தாங்களா, பிஜேபி கூட்டத்தில் போய் இறந்தாங்களா, கம்யூனிஸ்ட் கூட்டத்தில் போய் இறந்தாங்களா, உன்னோட கூட்டத்துக்கு வந்து நீ வந்த கூட்டத்துக்கு வந்து இறந்து இவங்களை கொண்டு போய் நீ 32 நாளாக பார்க்குறதுக்கு அதில் உனக்கு காசு கொடுத்தா எந்த இதில் விலை வாங்கிடலாம்ட்டு மொதல் பார்த்தா காணொலி காட்சி மூலமாக பேசினாராம். இப்போ நேரடியாக இங்கே வர சொல்லி அழுதாராம். அது சில பேர்த்துக்கு எழுதி கொடுத்து பேசுகிறா பார்த்தாவே தெரியுது. ஏன்னா அவங்களுக்கு இயல்பாக தெரியலை. ஏன்னா சில பேர் வாங்கி காசு கொடுத்துட்டாங்க, உயிர் போயிடுச்சு, வர சொல்லியிருக்காங்க, திருப்பி திருப்பி போகலைன்னா அதாக போயிருமோ அப்படின்ட்டு அதில் ஒரு 5-6 குடும்பத்தை சமரசம் பேசி தான் நேற்று கூட்டிகிட்டு போனோம்னா, அதில் ஒரு சகோதரி சங்கவி, அவங்கள கையெடுத்து கும்பிடணும் அந்த சகோதரியை. ஏன்னா பரவாயில்ல, அவங்க பெரிய கோடீஸ்வரர்லாம் இல்லை, அவங்க கணவர் ரமேஷ்ன்றவர் அந்த கூட்டத்தில் போய் இறந்துருக்காரு. மொதல் வந்து அந்த வங்கி கணக்கு கேட்டிருக்காங்க. என்ன அவர் நேரடியாக வரணும், இல்லை வங்கி கணக்கு கொடுங்க, வங்கியில் அனுப்பி விட்டு தலைவர் நேரில் பணம் கொடுக்குறதுக்கு வருவார் அப்படின்ட்டு. கடைசியில் பார்த்தா வங்கியில் பணம் வந்துருச்சு. அப்படின்னு வரும்போது என்னடா மொதல் கேட்டால் கொண்டாங்க, சும்மா தான் கேட்குறோம், நேரடியாக தானே கொடுக்க போகிறாங்க, அப்புறம் வங்கி கணக்கு வங்கி கணக்குலேயும் போட்டு விட்டாங்க. திருப்பி கேட்கும் போது இல்லை அவங்க நேரடியாக வருவாருன்னு. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் சென்னை வாங்கன்னொன்னே அந்த சகோதரி நேரில் வந்து கொடுத்தா நான் வாங்கிக்கிறேன், அந்த காசை திருப்பி கொடுத்துட்டாங்க. அந்த அக்கௌண்ட்டில் இருந்ததை திருப்பி விஜய்க்கே அனுப்பிட்டாங்க. எந்த இதில் வந்துச்சோ அந்த தங்கச்சிக்கு உண்மையிலேயே. ஏன்னா நான் நேற்றாக ரொம்ப நினச்சேன், என்னடா அது இத்தனை பேர் இந்த பிள்ளைகளெல்லாம் இதை இறந்து அவங்க கூப்பிட்றேன் அவன் கூப்பிட்றேன்றக்காண்டி அங்கே போய் இது எங்கேயுமே நடக்காது. அதை சத்தியம் டிவியில் கூட தொலைக்காட்சியிலோட பார்த்து என்னமோ உலகத்தில் முதல் முறையாக அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, முதல் சன் டிவியில் ஒரு தொலைக்காட்சியில் படம் இந்திய தொலைக்காட்சியில் முதல் முறையாக அப்படின்னு சொல்கிற மாதிரி இதை உலக வரலாற்றில் முதல் முறையாக போட்டு என்னென்னா இறந்தவங்களை குடும்பங்களை வர சொல்லி ஆறுதல் கொடுக்கறது ஒன்று தான். ஆறுதல்ன்றது வார்த்தை மூலமாக ஒரு கண்ணீர் மூலமாக அது கையை கொடுத்து அதை பேசும்போது உணர்வுபூர்வமாக இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி, நீ இங்கே வர சொல்லி வந்து ஆறுதல் வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி இங்கேயா கேள்விப்பட்டிருக்கீங்களா?
எங்கேயா அதிலே படிச்சிருக்கீங்களா? யாராவது இறந்ததுக்கு வர சொல்லி அவர் ஆறுதல் கொடுத்து விட்டாரு. இது நான் ஆறுதல்ன்றது என்ன பெட்டியில் வாங்கிட்டு வந்து திருப்பி வீட்டில் வச்சுக்கிறதா? கொஞ்சம் கூட இவன் பின்னாடி போய் நினைக்கும் போது ஏன் இது அவர் விஜய் மேலே கோவம் வர கரட்டியும் விஜய்க்கு போய் தற்குறிகள் ரசிகராக இருக்காங்க வருங்க. அந்த ரசிகர் குடும்பத்தில் தானே இன்றைக்கி இறந்து போனதுனால, இல்லைன்னா வேறு யாராவது வேறு இடத்துல சண்டை வச்சுன்னா இது நடக்கிறதே வேறு. செருப்பை கட்டியில் அடி சட்டு சட்டுன்னு அடிச்சிருப்பான் யாராவது ஒருத்தன். திடீர்னு ஒரு வண்டி விஜய் வாகனத்தை வந்து ஒரு 10-40 பேர்த்த விட்டு ஏற்றி கொண்டு விட்டாங்கன்னா விடுவாங்களா? விஜயை செருப்பை கட்டியில் அடிச்சிருப்பாங்க. உன் கூட்டத்துக்கு வந்ததுனால நீ இறந்ததுனால நீ சமாளித்து நீ போய் எங்கேயே இருந்து விட்டு இன்றைக்கி வரேன் நாளைக்கு வரேன்னு சொல்லி இன்றைக்கி என்னமோ ஷூட்டிங்க்கு வர மாதிரி சும்மா அப்படியே தாடியெல்லாம் டை அடிக்காமல் சும்மா அப்படியே இறக்கமாக வந்து காட்டுற மாதிரி அதில் எப்படி அழுதாரு என்ன பேசுகிறாரு, நீ யாராவது காலில் விழுந்தீன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? நீ சிபிஐக்கு போயிடுச்சு, நீங்கள் வாட்டுக்கு ஏதாவது சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லி கூட கதறி கூட அழுதுருப்பில. நீ ஏதாச்சும் ஊடகங்களை வெளியே வந்தால் தானே எங்களுக்கு தெரியும் என்ன நடந்துச்சுன்றது. நீ அவங்கள எத்தனை எத்தனை எப்படி காலில் கையில் விழுந்து சம்பாதிக்குன்னு யாருக்கு தெரியும்? அந்த தங்கச்சி உண்மையிலேயே நான் அது ஒரு வேலுநாச்சியாராக தான் பார்க்குறேன். ஏன்னா இந்த இடத்துல ஒரு தைரியமான முடிவு வேலுநாச்சியாராக பார்க்குறேன். ஏன்னா தைரியத்தை பாராட்டலாம் நிச்சயமாக. ஏன்னா போடா அவங்க நான் அவங்களுக்குன்றது 20 லட்சம்ன்றது இன்றைக்கி பெரிய காசு தான். ஆனால் அந்த சுயமரியாதைன்னு ஒன்று இருக்குல்ல. நீங்கள் சொல்லுங்கள், யாராவது ஒரு 50 லட்சம் 1 கோடி ரூபா கொடுத்தா உங்கள் பிள்ளைகள யாராவது கொடுக்கச்சுன்னா கொடுத்துருவீங்களா? நீங்கள் கழுத்தை அறுத்து போட்டுற மாட்டியே, ஏன்டா யாரா யார் கூட காசு அப்படின்ட்டு. அப்போ நீங்களாம் கொள்கிற மாதிரி கொண்டு போட்டு இப்போ என்ன விஜய்க்கு இருக்க உயிர் மாதிரி தானே இந்த இறந்தவங்களுக்கும் இருந்திருக்கும். அவங்களுக்கு 2 கை 2 கண் 2 கால் ஒரு மூக்கு ஒரு வாய் தானே இருந்திருக்கும். இல்லை விஜய்க்கு புதுசாக இருக்கா? நீங்கள் ஒரு 40-50 படத்தில் நடித்து நீங்கள் பெரிய ஒரு நடிகரானோடனே நீங்கள் உட்காந்துக்கிட்டு சந்து பொந்தில் வரமாட்டீங்களா? அப்போ நாளைக்கு ஓட்டு கேட்க வரும்போது வரமாட்டீங்களா? நீங்கள் எல்லோரும் பனையூர் கிளம்பி வந்து உங்கள் 234 தொகுதியை சார்ந்த ரசிகர்கள் வண்டி எடுத்து கூட்டிகிட்டு போய் நாங்கள் விஜய்க்கு தான் ஓட்டு போடுறோம், நீங்கள் வந்து அலையாதியே, எங்கள் தம்பி எங்கள் வீடெல்லாம் சந்து பொந்தில் இருக்குது, நீங்கள் வர வேணாம், நாங்களே உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை முதலமைச்சர் ஆக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்களா? இது என்னங்கடா அரசியல், மானங்கட்ட அரசியல். அவருக்கு முட்டு கொடுத்துட்டு அந்த கூட இருக்கியே, அதுக்கு 4 பேர் ஆதரவாக பேசுறீங்களாடா? ஒரு கொலகார பையன் அவனுக்கு போய்கிட்டு எப்படி நீங்கள் பேசுறீங்க? அதை ஜீரணிக்கவே முடியலை. இதில் சில பேர் அந்த ஊடகங்களை சொல்கிறான், என்ன நீங்கள் என்ன பேசுறீங்க, அந்த 41 குடும்பமே ஒத்துக்கிருச்சு, இப்போ அந்த குடும்பம் ஒன்றும் ஒத்துக்கல. 100 பேர் ஒரு தப்பு பண்ணுறது, 100 பேர்த்தில் 99 பேர் தப்பு பண்ணுறாக்காண்டி ஒருத்தர் சொல்கிறது உண்மையெல்லாம் போகாது. என்னை கேட்டால் அந்த தங்கச்சி தான் உண்மையான தமிழச்சி. நிறைய பேர் இயல்பை வேறு வழி இல்லாமல் நீங்கள் எல்லாத்தையும் எத்தனை பேர் கெஞ்சினியும் தெரியலை. அவங்க இறப்புன்றது இழந்திருக்காங்க, காசுக்காண்டி யாரையும் சாக விட மாட்டேன். இருந்தாலும் நீங்கள் எப்படி கதறினியோ, ஆனால் எல்லாத்தையும் தாண்டி அந்த தங்கச்சி ஒரு சுயரூபத்தோட நீ அனுப்பி விட்ட காசை திருப்பி அனுப்பியிருக்கல. அதுக்கு உண்மையிலேயே நம்ம எல்லாருமே தமிழ்நாட்டு மக்கள் தலை வணங்கணும், தலை வணங்கணும். ஏன்னா அப்படி ஒரு அது அந்த ஒரு பெரிய கோடீஸ்வரராக இருந்தால் அதில் பண்ணியிருந்தால் பரவாயில்ல, அவங்களும் இன்னும் நடுத்தரமான குடும்பம் தான்.
இவர் எங்கள் வீட்டுக்கு வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, காசு வேணாம் சொல்ல, எங்கள் வீட்டுக்கு வந்து அவர் கொடுத்து நேரடியாக ஆறுதல் சொல்லி கொடுக்கட்டும். அப்படி ஒன்று அப்படின்னா காசு கொடுத்தா இங்கே வருவீங்கன்னா இந்த படத்துக்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு பேசுவாங்கல்ல, ஏன் ஏப்பா உங்கள் வீட்டில் 2 பேரா, உங்கள் வீட்டில் 3 பேர், அவருக்கு அக்கௌண்ட்டில் போட்டாச்சா, உங்கள் அக்கௌண்ட்டில் காசு வந்துருச்சா அப்படின்னா அப்போ என்ன அர்த்தம்? இதே மாதிரி அடுத்தடுத்த இதில் போவீங்க, 30-40 பேர்த்த நூற்றுக்கணக்கான பேர் காலி பண்ணுவீங்க. அவங்க தலைக்கு முதல் 20 லட்சம் கொடுத்தேன், என்ன 25 லட்சம் அப்படின்னா நாங்கள் வசூல் பண்ணி தரோம், 1 கோடி ரூபா தரோம், விஜய் உயிரை எடுத்துக்கிடுவாரா? விஜய் தற்கொலை பண்ணிக்கிடுவாரா அவர்? இப்போ என்ன விஜய்க்கும் உறுப்பு ஒன்று தானே எல்லாம்? இல்லை விஜய் சாக மாட்டாரா? சாக வர வாங்கிட்டு இருந்திருக்காரா? இத்தனை வருஷத்துக்குன்றது நினச்சி பார்த்தா ஒரு கேவலமாக இல்லையா? அதுக்கு மட்டும் கொடுக்குறாங்க. எங்கள் தலைவர் வந்து சந்து பந்துக்கெல்லாம் போக மாட்டார் அப்படின்னு. அப்படின்னா நீ அரசியலுக்கே வந்துடக்கூடாது. நீ என்னைக்கு அரசியலுக்கு வந்தீங்கன்னா எல்லாத்துக்கும் துணிஞ்சு தான் இருக்கணும், எல்லா இடத்துக்கும் போகணும். நீங்கள் ஏற்கனவே யோசிச்சிருக்கணும். மக்கள் யோசிச்சிருந்தீங்கன்னா அந்த ரசிகர்கள்லாம் எவனாவது புயல் வந்த இடத்துல விட்டுப்புட்டு இன்னொரு இடத்துக்கு வச்சு வர சொல்லி நிவாரணம் கொடுப்பானா? அது அப்பயே. ஏன்னா அவனோட புத்தியெல்லாம் ஐயா அரசியல் இந்த ரசிகர்னா தற்கொலை தலைவர் எப்படி இருப்பேன்? இப்படி எந்த நாட்டிலையும் எந்த மாநிலத்திலையும் இப்படி ஒரு கோமாளி பின்னாடி போய் அதை நினச்சி பார்க்கும்போது நம்மளும் தமிழ்நாட்டிலேருந்து இருக்கிறோமா, இந்த தற்கொலை கூட்டமும் தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்கா? நான் நல்லா சொல்ல, இன்னுமே தாய் தகப்பன் இந்த விஜய் ரசிகர் யாராவது உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டித்து வளங்க. விஜய் ரசிகராக இருந்தால் அவனுக்கு பொண்ணு கொடுக்காதீங்க. விஜய் ரசிகையாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை கொடுக்காதீங்க. ஏன்னா இதுக்கெல்லாம் ஒரு பொம்பளை ஒரு அம்மா சொல்லுது, எனக்கு புருஷனை கூட எனக்கு விஜயத்தையும் பிடிக்கும் அப்படின்ட்டு. அப்போ அந்த அந்த பொண்டாட்டியோட அந்த புருஷன் வாழ்கிறாரு. இதெல்லாம் என்ன, எங்கே போய் நிற்கிதுன்னு இதெல்லாம் என்ன இருக்குது? விஜய் மனைவி போய் எனக்கு விஜயை காட்டியும் அவரத்தையும் பிடிக்கும்னு சொல்லி யாரையாவது ஒரு நடிகரை சொல்லும், யாரையாவது ஒரு ஏதாவது சொல்ல முடியுமா? சொல்லிட்டு விஜய் கூட அவர் கூட இருந்துருவார், அவர் மனைவி கூட. இதெல்லாம் நினச்சி பார்த்தா ரொம்ப வேதனையாக இருக்குது. அந்த தங்கச்சிக்கு புரட்சி வாழ்த்துக்கள். ஏன்னா வாழ்த்துக்களை நன்றின்னு சொல்லணும். ஏன்னா இந்த காலகட்டத்திலையும் இந்த உண்மையாக நேர்மையாக நம்ம கணவருக்கு அவங்களுக்கு பெரிய ஒரு இழப்பு இருந்தாலும் கூட காசுக்காக போகாமல் உண்மைக்கு வாடா வந்த வீட்டுக்கு வந்தால் கொடுத்தாட போடான்னு சொல்லி விஜய் மூஞ்சியில் காரி துப்புன கதை தான் அது. அந்த தங்கச்சி செருப்பு கல்லில் அடித்த கதை தான். விஜய் நீ நல்ல உண்மையிலேயே நல்லவனாக இருந்தால் அந்த தங்கச்சி கையை பிடிச்சி காலாக நினச்சி வர முடியல தங்கச்சி உன் வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்லி போய் அந்த தங்கச்சிட்ட கொடுத்து காலில் விழு. ஏன்னா கணவரை இழந்திருக்கு. நீ அந்த கூட்டத்துக்கு வராமல் இருந்திருந்தால், அந்த கூட்டம் நடக்காமல் இருந்திருந்தீங்கன்னா ஒரு கணவர் இருந்திருப்பாங்க, அந்த 41 உயிருமே இருந்திருக்கும். நீ கூட்டத்துக்கு வந்து உன்னால தான் இறந்து போனாங்களே தவிர, எத்தனையோ கூட்டங்கள் நடக்குது, எத்தனையோ மாநாடுகள் நடத்துது. திருச்செந்தூர்லாம் சூரம் சார் எவ்வளோ கூட்டங்கள் நடந்துச்சு. இப்போ ஏதாவது ஒரு இறப்பு பார்த்துருக்கீங்களா? மதுரையில் மதுரையில் வந்து திருவிழா ஆற்றுல அழகில் இருக்கிறது எவ்வளோ கூட்டம் வரும்? யாராவது இறப்பு பாதை ஏதாவது நடந்திருக்கா? ஏன்னா இதுக்குள்ளே தற்குறிகள், குழந்தைகள் கீழே கிடக்கும்போது அந்த குழந்தைகளை மிதித்து மேலே கொள்றானா அவெல்லாம் என்ன மனுஷன்? சரி, நினச்சா ரொம்ப வேதனையாக இருக்குது. இதெல்லாம் பேசினா பேக்க பேக்க உங்களுக்கு வெறுப்பாயிரும். இவனை பற்றி பேசவே கூடாதுனாலும் கூட ஒன்று ஒன்று வரும்போது நம்ம பேசுகிறதுக்கு தள்ளப்படுறோம். நன்றி, வணக்கம்.